அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென சாட்டையுடன் அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த காளியம்மாள், இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியில் மீண்டும் காளியம்மாள் இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நேற்றைய தினம் சீமானிடம் செய்தியாளர்கள் இந்த ஒரு கேள்வியை கேட்டபோது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யதார்த்தமாக இப்போ வரைக்கும் தகவலாக தானே இருக்கு, ஏதாவது தகவல் இருந்தால் நானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து சென்றிருந்தது அப்படின்றது. காளியம்மாள் உறுதியாக கட்சியிலிருந்து விலகிட்டாங்க, காளியம்மாள் இனிமேல் கட்சிக்குள்ள இணைய வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லாத ஒரு காரணத்தினால, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் கலந்தாய்வு கூட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுனாலையும் எப்போ வேணாலும் அவங்க கட்சியில் இணைவாங்க அப்படின்றதா இப்போ வரைக்கும் கள நிலவரமாக இருக்கு. இப்படி இருக்கும்போது காளியம்மாளுடைய அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் அப்படின்றதுலையும் சீமானவர்கள் அவங்க கட்சிக்குள்ளே இணையற அப்படின்னு சம்மதிச்சாங்க அப்படின்னா சீமானவர்களுடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுலையும் பல பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கவனத்தை அதிகப்படியாக செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கிறதும், அதற்கு பிறகு அவங்களோட சிறு சிறு மீட்டிங்கை போடுறதும், செய்தியாளர்கள் சந்திப்புலையும் நேர்காணல்களையும் உறுதியாக நாம் தமிழர் கட்சியில் இணைவது குறித்து ஒரு தெளிவான பதில் கொடுக்காத காரணத்தினாலேயே இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு ஹைப்பேற்றக்கூடிய விஷயமாக தான் மாறி இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா சீமான் அவர்களுடைய அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பாகவும், இன்னொரு பக்கம் அவருடைய பொதுக்கூட்டங்கள்ல அவர் பேசக்கூடிய பல அரசியல்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு பெரிய விமர்சனமாக மாறி எல்லா அரசியல் தலைவர்களுமே சீமான் அவர்களுடைய இந்த விமர்சனத்திற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகியாகவும் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனை தான் சந்திக்க போறாரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா ஒரு பிரசாந்த் கிஷோருக்கு ஈக்குவலான ஒரு வியூகத்தை அமைச்சு கொடுக்கிறாரு அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. சீமான் அவர்கள் பல விஷயங்களை சாட்டை துரைமுருகன் கேட்டு தான் அந்த முடிவை எடுக்கிறாரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை முகமாக தற்போது சாட்டை துரைமுருகன் இருக்காரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இப்படி இருக்கும்போது திடீரென சாட்டை துரைமுருகனை காளியம்மாள் சந்திப்புக்கு அழைச்சிருக்கிறது ஏன் அப்படின்னும், இவங்களுடைய சந்திப்புல என்ன மாதிரியான விஷயங்களை பேசுவாங்க அப்படின்னு செய்தியாளர்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இவங்க இருவருமே இணைந்து ஏதாவது நேர்காணல் கொடுப்பாங்களா, ஏதாவது செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய செய்தி ஊடகங்கள் காத்துட்டு இருக்காங்க. காளியம்மாள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலுமே அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் பயனளிக்கும் அப்படின்னு ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லிய நிலையில அடுத்தடுத்து காளியம்மாளுடைய செய்திகள் வர வர நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் ஒரு பெரிய பலனாக மாறுது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், காளியம்மாளும் சாட்டை துரைமுருகனும் சந்திச்ச பிறகு என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க பேசிக்கிறாங்க, என்ன மாதிரியான தகவல்கள் வெளியாகுது அப்படின்றத உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா உரிமைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.